வா.
கையில் விடுதுன்னு கேளுங்க.
ஆ
சாமி, இது என்ன வித்தியாசமாக கையில் வச்சுருக்கீங்க?
வித்தியாசமாக இல்லை, இது பெரிய கல்கண்டு சாப்பிட்டு ஐயா, இது பெரிய வீரம், இதுக்கு பேர் வீரம் ஆய் அப்படிங்கிறது கூடியது.
ஆ ஆ அடேங்கப்பா.
ராகுன்னு சொல்கிற ஒத்தத்தில் பாம்பு, அதுதான் இது வீரம்.
சரி. ஆ
இது வந்து கெட்டாப்ஸ் வந்து வேற யாருமில்ல, துர்க்கை வந்தால் கெட்டாப்ஸு.
ஆ சரி.
ஒத்தத்தலை பாம்புன்னு சொல்கிறோம்ல, அந்த ராகு அம்சம் சிவபெருமான கெட்டாப்ஸ் தான்.
ஆமாம். ஆ ஆ
அதனால் அப்பேற்பட்ட வில் பவரானது வீரம், எல்லாத்துக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடியது.
ஆ
அதனால் இந்த வீரங்கிறது கொல்ல வேலைகளை செய்யும், மருந்தில் பயிரி வேலையை செய்யக்கூடாது.
ம் சரி.
அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாமா?
ஆ வேண்டிக்கலாம் சாமி.
வேண்டிக்கலாம் சார்.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமில்லாத திருமலை விக்கிர சமாதான மலேசியா எல்லாம் மலை இறைவன் நெல்லுக்கள் விட்டும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செலவு கொடுக்கிறோம். இந்த காணாத கால சேனலை பார்த்துக் கொள்கிற அன்பான நேயர்கள் அனைவருக்கும், அகில உலகிற்கு அனைக்கும் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் மலை இறைவனும் பண்ணி சித்தர் பெருமக்கள் என சொல்லிக் கொடுத்த உலக ஆசி பரிமாணம் கழித்து அந்த வேதங்களை விடைபெற ஆசிய விடையெல்லாம் வச்சு முருகப்பெருமாசிய நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து அகில உலகில் இருக்கின்ற அனைத்து குலதெய்வங்கள் ஆசியும் சின்ன கருப்பு பெருகருப்பு பாண்டியமணி வராகி அம்மா தாயோடைய ஆசியம் வாழை சொருவர் தாய் சிவசங்கர் சிவசக்தி ஆசியம் அனைவருக்கும் பரிபூர்ணம் கிடைத்து பல்லாண்டு பல்லாண்டு பலகொடி நூறாண்டு வாழ்க வாழ்க வாழ்த்தி வணங்கி இந்த பதிவு போடுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நவக்கிரகத்தில் மணி மந்திர அவசரத்தை பற்றி நவக்கிரகத்தில் சிம்பிளாக சொல்லிக்கிருக்கோம். அடுத்த பதிவில் விளக்கமாக நம்ம சொல்லுவோம் என்று குறிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி நம்ம சொல்கிறோம். நம்பர் வந்து நா நம்பர் வந்து அவருக்கு நாலு, நம்பர் நாலு வீரம்.
சரி. நாலு.
அவருடைய பாசனம் வந்து வீரம்.
ஆ
இந்த பாசனம் என்ன செய்யும் அப்படின்னா கொல்ல வேலையை செய்யும். இவர் வந்து எந்த வீடு சொந்த வீடோ பன்னெண்டு வீடு ஏழு வீடு எழுதி வாங்கிட்டார் பட்டா போட்டு.
சரி.
அதனால் அவருக்கு சொந்த வீடு எல்லா வீடுமே சொந்த வீடு தான்.
சொந்த வீடு.
அதில் சந்திரன் சொல்லக்கூடிய கடக வீட்லேயும் சிம்மனுடைய சிம்ம சூரியன் இருக்கக்கூடிய சிம்ம வீட்லேயும் போயிடறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் காட்டி காட்டி கொடுத்துருக்காங்க ஏற்கனவே. மறந்த இது சாப்பிடும்போது, இது அமிர்தம் சாப்பிடும்போது அவங்கள கொடா போடா புடனிலேயே அடிப்பாங்க.
ஆ
அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய ராகு பகவானாகும். அதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா அதுக்குண்டான பாசானங்கள் சுண்ணம் செந்தூரம் கட்டு கலங்கு இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி ரசமணி வீரத்திலேருந்து செய்யக்கூடிய வீரத்திலேருந்து ரசம் எடுத்து அதுலேருந்து செய்யக்கூடிய மணியாகும். இந்த மணியை போட்டுக்கிட்டோம்னா அவர் ராகு தசை பதினெட்டு வருஷம் வரும். அந்த பதினெட்டு வருஷம் வீடு வண்டி வாகனம் சொத்து சொங்க அத்தனையும் நான் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். அவர் நினச்சா கோடி சொன்ன ஆக்குவார், கோமன் இண்டி ஆக்குவார். இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கும்போது அந்த பிளான்ட்டு கதிர்வீச்சு நமக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்லதே செய்யும் என்று கூறிக்கொள்கிறோம் நேயர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மணி மட்டும் இல்லை, இந்த பாசானத்திலிருந்து சுண்ணம் செந்தூரம் கட்டு கலங்கு இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களுக்கு அது செஞ்சு சாப்பிட்லாம். இவர் என்னென்ன செய்வார் அப்படிங்கிறது இருக்க உளுந்தில் அவர் தான் இருக்கார்.
ஆ
உளுந்தை சாப்பிட்டோம்னா அவர் கொல்ல வேலை செய்வார்.
சரி.
அது ராகு நேரம்னு வரும் காலாண்டில். அந்த ராகு நேரம் தான் இவருக்கு பிடிச்சதாக இருக்கும். அந்த ராகு நேரத்தில் நம்ம வேண்டிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா கிரகம் வந்து ராகு நேரம் வந்து ராகு நேரம், வீரம் வந்து பாசனம் வந்து வீரம். இது என்ன செய்யும் அப்படின்னா இந்த சப்த தாதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஏழு கல்லீரல் மண்ணீரல் நுரையீரல் கிட்னி கணையம் பித்தப்பைன்னு சொல்லக்கூடிய ஏழு சப்த தாதுக்களையும் இந்த ஏழு வித ஏற்கனவே சொன்ன ஒன்பது நவக்கிரகத்தில் ஒரு பாசானங்கள் ஏழு பாசான.
பாசானத்தோடு இணைஞ்சு ஒன்றாக சேர்ந்து அதில் ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் செம்மைப்படுத்தி, கூட்டிருந்தாலும் குறைச்சிருந்து குறைச்சிருந்தாலும் கூட்டி சமப்படுத்தி அந்த பாசானங்களோடு இணைந்து அவர்களின் வீரியத்தன்மையும் உடலையும் மருத்துவத்தன்மையும் செம்மைப்படுத்தி சரிசமமாக செய்து நோயின்றி சோர்வின்றி மரணமின்றி வாழ வைக்க வழி வைக்கக்கூடிய அரிய பெரிய பாசானமாகும். அப்பேற்பட்ட அரிய பெரிய பாசானத்தை இந்த ராகு கிட்ட ஒக்க ஒப்படைச்சிருக்காங்க. அதனால் அப்பேற்பட்ட இந்த பாசானத்தை முறையாக, இது வந்து பெரிய பாய்சன் பாய்சன் சைனடு கொப்பின்னு சொல்லுவாங்க. இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி வைத்தியர் மட்டும் தான் கையாள, வேறு யாரும் கையாளக்கூடாது. இது வந்து நெருப்பு அப்படியாகும். இந்த முறையாக சுத்தி பண்ணி முறையாக மருத்துவத்தை சேர்த்தா அளவு கடந்த நன்மைகளை, அளவு கடந்த தீர்க்க முடியாத நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான படைப்பு இந்த வீரமாகும். ஆனால் பாய்சன் தான். ஆனால் முறையாக செய்யும்போது சுத்தி பண்ணி செய்வது அற்புதமான வேலையை செய்யக்கூடியது என்று கூறிக்கொண்டு இந்த ராகு பகவானுடைய பாசானத்தை காட்டியிருக்கான். இதில் ரசமணி செஞ்சுருக்கான். இந்த ரசமணியை வச்சுக்கிட்டான் தீராத நோய்கள், போகாத வினைகள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் சொரியாச விரதம் கொடுக்கக்கூடியது, மூல ஒன்பதாவது விரதம் கொடுக்கக்கூடியது, உடம்புல அனைத்து வெட்டு கா ஆப்ரேஷன் கட்டி கேன்சர் எல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான். இதை முறையாக செய்யும்போது அதிலிருந்து நம்ம தப்பலாம் என்று கூறிக்கொள்கிற நேயர்களே, அதாவது சிம்பிளாக இப்போ சொல்லியிருக்கோம். அடுத்த பதிவில் இன்னும் விரிவாக சொல்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் இந்த அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் முருகப்பெருமாவை கொண்டு அகத்திய பெருமாவை கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லி மூலிகை வனத்தெல்லாம் பாதுகாத்துருக்காங்க அரக்கர்கிட்டேருந்து. அதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அகில உலகம் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, ஐநா சபை கொண்டு, அகில உலகம் இருக்கின்ற அனைத்து மாநில அரசு, மத்திய அரசு, இன்னும் அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு, அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு, சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அனைத்து அமைச்சர்கள் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லியிருக்காங்க. மரம் செடி கொடிகளை வளர்க்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம விவசாயிகளாக நிறையா வளர்த்துக்காங்க, இன்னும் பத்தாது. அவர்களுக்காக இந்த நாள் திருப்பராந்தோட்டம் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அதனால் இந்த காணாக்கால சேனலை பார்த்துக்கணும். அன்பான மரம் செடி கொடிகளாக நிறையா வளர்த்தா நம் சந்ததிகள் நோயின்றி நொடியின்றி வாழலாம் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவை நோக்கி சொல்ல போவோம் என்று கூறிக்கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒன்றியிலிருந்து ஒன்று டவுன் பூரா வருதுங்க. திண்டுக்கலுக்கு வரதராஜ காம்பவுண்டு, திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி ஆர்எம்டிசி காலனி, அதாவது ரெட்டியப்படிக்கு அடுத்த சாப்பிட்டு நாயர்களே. அதனால் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க. உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் நிறையா காட்டி கொடுக்கப்படும், செய்து கொடுக்கப்படும், நோயின்றி வாழ வழிகள் இருக்கப்படும் என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் என்று நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்த இறைவன் அல்பட்டு என்று வாழ்த்து வணங்கி விடைபெறுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத பாலகிருஷ்ணன், மரத்துக்குளம் கருணாநிதியா, பாலக்காடு முருகனையா. நன்றி, வணக்கம் ஐயா. மீண்டும் சந்திப்போம்.